மார்கழி மாத பிறப்பை முன்னிட்டு பரதநாட்டிய நிகழ்ச்சி சென்னையில் நடைபெற்றது. சென்னை பெரம்பூரில் ஐம்பது வருடத்திற்கு மேலாக இயங்கி வரும் சரஸ்வதி கலா கேந்திரா நாட்டியப் பள்ளி சார்பாக மார்கழி மாத பிறப்பை முன்னிட்டு பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை அண்ணா சாலையில் உள்ள ராணி சீதை அரங்கத்தில் கலா கேந்திரா நாட்டியப் பள்ளியின் தாளாளர் கிரண், மையச் செயலாளர் வேல்முருகன் இவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் விருந்தினர்களாக பின்னணி பாடகர் சாய் விக்னேஷ், பரதநாட்டிய கலைஞர் காவியா முரளிதரன், யாத்திசை திரைப்பட இயக்குனர் தரணி ராஜேந்திரன் மற்றும் திரைப்பட இசையமைப்பாளர் சி. சத்யா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு கலை நிகழ்ச்சிகளை கண்டு ரசித்தனர். பின்பு பேசிய நாட்டிய கலைஞர்கள், இங்கு ஒவ்வொரு ஆண்டும் இந்த முதல் மார்கழி முதல் நாளில் தங்கள் நாட்டியப் பள்ளியின் அரங்கேற்றம் நடைபெறுவது வழக்கம் என்றும், இந்த மார்கழி முதல் நாளிலும் எங்கள் பள்ளியின் மாணவர்கள் கலந்து கொண்டு அரங்கேற்றமும் நடைபெற்றது மகிழ்ச்சி அளிக்கிறது என்றும், இன்று எங்கள் நாட்டியத்தை அரங்கேற்றுவதற்கு பள்ளியின் தாளாளர் மற்றும் செயலாளர் இவர்களின் ஊக்குவி ஊக்குவிப்பே முழு காரணம் இவர்களுக்கு நாங்கள் நன்றி கூறுகிறோம் என்றும், எங்கள் வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் இத்தருணத்தில் நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் என்றும் கூறினர்.
நமஸ்காரம். அஹ் இது சரஸ்வதி கலா கேந்திரா திரியங்கம் அப்படின்னு மார்கழியோட அஹ், முதல் நாள் இன்னைக்கு மார்கழி உற்சவம் ஒட்டி இன்னைக்கு ஒரு க கலை நிகழ்ச்சி இவங்க மூணு பேரும் பண்ணியிருக்காங்க, என்னோட மாணவர்கள். அவங்களுக்கு என்னோட வாழ்த்து.
நமஸ்காரம். என் பேர் ஹிருத்திகா திர்லாசியா, daughter and student of Guru Srimathi Kiranmayi. ரொம்ப நாளாக ரொம்ப நாளாக ஒரு டான்ஸ் ஷோ இந்த மாதிரி ஸ்டேஜில் எடுத்து பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தோம். லக்கிலி எங்களுக்கு மார்கழி ஃபர்ஸ்ட் டேலேயே கிடச்சிது இந்த டேட்ஸை. ஸோ மூணு பேருமே ரொம்ப நாளாக ப்ராக்டிஸ் பண்ணி இந்த ஷோ பண்ணியிருக்கோம் அந்த under the guidance of Guru Srimathi Kiranmayi and Yagna Prabha. So ரொம்ப ஹாப்பியாக இருக்குது பண்ணது. Thank you. எல்லாருமே வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
இன்னைக்கு நடந்த இந்த அரங்கேற்றத்துக்கு நீங்கள் எத்தனை மாசமா பயிற்சி எடுத்தீங்க?
நாங்கள் கடந்த ஒரு ஒரு மாசமா ஆஹ், பயிற்சி எடுத்துட்டு இருக்கோம்.
நமஸ்காரம், என் பேர் சிவானி. ஸோ இந்த டைட்டில் பார்த்தீங்கன்னா த்ரியங்கா அப்படின்னு வச்சுருக்கோம். ஸோ எப்படி என்னன்னா, மூணு பேர் நாங்கள் சேர்ந்து ஆடுறதுனால த்ரியங்கா அப்படின்ற ஒரு கான்செப்டில் தான் இந்த டைட்டில் வச்சது. ஸோ ஒரு ஒரு ஒன் மந்த் கிட்ட நாங்கள் மார்னிங் அண்ட் ஈவினிங் ப்ராக்டிஸ் வச்சு இப்போது இந்த ஈவெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு. வந்தவங்க அத்- அத்தனை பேருக்கும் என்னோட நன்றி.
நமஸ்காரம். என் பேர் வெங்கட ஹரிகோவிந்தன். ஸோ இந்த நிகழ்ச்சி நாங்கள் எந்த அஜெண்டாக்காக பண்ணோம் அண்ட் என் எந்த சீசன் மார்க் எல்லாமே எங்கள் குரு அண்ட் கோ டான்சர்ஸ் சொல்லிட்டாங்க. அண்ட் இது இந்த ப்ரோக்ராம் சக்ஸஸ்னால் அதுக்கு வந்து ரெண்டு பேர், ஒன்று God and Guru, and next வந்து ஹித்திகா திரிலாசி. அவங்க வந்து மிஸ் ஃப்ரீயாக இல்லைனாலும் அவங்க இனிஷியேட்டிவ் எடுத்து எங்களுக்கெல்லாம் வந்து சீனியர் ஜூனியர் எதுவுமே கிடையாது. நாங்கள் எல்லாருமே ஒரே பஸ் தான். எங்கள் கிளாஸில் எல்லாருமே அப்படிதான் ட்ரீட் ஆகும். ஸோ அப்படி எங்களுக்கு வந்து ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ட்ரைனிங் கொடுத்து கோரியோகிராஃபியில் ஹெல்ப் பண்ணதுக்கு நான் ஹித்திகாவுக்கு thanks சொல்கிறேன். நமஸ்காரம்.
இதன் மிகப்பெரிய சிறந்த நடன கலைஞர், பரதநாட்டிய கலைஞர், யூடியூப்ல ரொம்ப ஃபேமஸ் அவங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். தொடர்ந்து ஆஹ், சத்யா அவர்கள் ஆஹ், குழந்தைகளை வாழ்த்து வருவார். இயக்குனர் குமார் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். எங்களுடைய சரஸ்வதி கலா கேந்திராவுடைய மிகப்பெரிய வெல்விஷர். இந்த இசையெல்லாம் கூட இவர் தான் அமைச்சு கொடுத்தாரு.
எல்லோருக்கும் வணக்கம். இது வந்து ஃபேமிலி ஃபங்க்ஷன் எனக்கு. அதனால மற்றவங்க வாழ்த்துறது தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நானும் இதுக்குள்ள இருக்கிற மாதிரி தான். நான் ஒரு வெளியாளா வரல. எப்பவுமே சரஸ்வதி கலாகேந்திராவோட தரம்ன்றது ஸ்டார்டிங்ல இருந்தே நான் சின்ன வயசுல இருந்து இங்க வாசிச்சுட்டு இருக்கேன். நான் ஹார்மோனியம் பிளேயரா இருந்து இப்போ நான் மியூசிக் டைரக்டரா இருக்கேன். ஸோ இந்த சரஸ்வதி கலாகேந்திரால நிறைய ப்ரோக்ராம்ஸ் வாசிச்சிருக்கேன். இந்த வீரட்டம் கூட அஹ், நான் தான் ஆர்கனைஸ் பண்ண அந்த மியூசிக்கெல்லாம் ஃபியூ இயர்ஸ் பேக். இப்போ இல்லை, இது அதாச்சு பத்து வருஷத்துக்கு மேலே, பன்னெண்டு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. நெக்ஸ்ட்டும் அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு தரமான ஒரு மியூசிக் நெக்ஸ்ட் வேற ஒரு கண்டென்ட் ஒன்று வச்சிருக்காங்க. அதுவும் சிறப்பாக பண்ண போறாங்க. அதை நான் தான் பண்றேன். இங்க பசங்களை பத்தி சொல்லவே வேண்டாம். ரொம்ப எப்பவுமே பர்ஃபெக்ஷன், டெடிகேஷன் அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு தரமான டான்ஸ் தான் நம்ம பார்க்க முடியும். ஸோ ஹாப்பி. ஹித்திகாவுடைய ஃபுல் பர்ஃபார்மன்ஸ் நான் இன்னைக்கு தான் பார்த்தேன். கூட ரெண்டு பசங்களும் ரொம்ப அழகாக பண்ணாங்க. மூணு பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். Thank you.